Hi friends, welcome to our channel. இதை நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுத்தாவே போதும். வடை பஜ்ஜி போண்டா இது எதுவுமே கேட்க மாட்டாங்க. நிறைய புரோட்டீன் சத்து நிறைந்த இந்த ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபியை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. இதுக்காக நான் 2 முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம காய் சீவுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய இதில் வச்சு இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்தோம் அப்படின்னா முட்டை நல்லா குட்டி குட்டியாக நமக்கு வரும். இப்போ சீவினதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி கிடைக்கும் நமக்கு. இதே மாதிரி வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய மற்ற முட்டைகளையும் நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை நம்ம பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது கரம் மசாலா. அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் வரைக்கும் நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சீவி வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டையை இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே இதில் மசாலாவும் உப்பும் எல்லாம் சேர்த்துருக்குறோம். இப்போ நம்ம போட்ட பொருட்களை எல்லாம் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சட்டுன்னு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம நிறையவே செஞ்சு எடுத்துடலாம். இப்போ நான் இதுக்காக ஒரு 4-5 ப்ரெட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கோதுமை மாவால் செஞ்ச ப்ரெட்டு கடையில் கிடைக்கும். நல்ல வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய ப்ரெட்டு பார்த்திங்கன்னா மைதா மாவில் செஞ்சது. நான் எடுத்து வச்சுருக்கக்கூடிய ப்ரெட்டு கோதுமை ப்ரெட். இந்த ப்ரெட்டு பார்க்குறதுக்கு கொஞ்சம் டல்லான கலரில் இருக்குங்க. இந்த ப்ரெட்டில் இருக்கக்கூடிய ஓரங்களெல்லாம் இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ப்ரெட்டு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஆனால் ப்ரெட்டோட நடுப்பகுதியில் இருக்கக்கூடியதை விட அதோட ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதி கொஞ்சம் தடிமனாக இருக்கும். அதனால தான் அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துருக்குறோங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துருக்குறோம். நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா ப்ரெட்லேயும் இதே மாதிரி ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. ப்ரெட்லேருந்து கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பகுதியை நம்ம வேஸ்ட்டுன்னு தூர போட போகிறதில்ல. இந்த பகுதிகளை நாம் இந்த மாதிரி மிக்சியில் போட்டுக்கலாங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. ஒரு 2-3 முறை நல்லா சுற்றி எடுத்தோன்னா இந்த மாதிரி ட்ரையாக கிடைக்கும் நமக்கு. நல்லா குட்டி குட்டியாக பவுடர் மாதிரி கிடைக்கும். தண்ணி சேர்த்து அரைக்கவே கூடாது. இந்த மாதிரி கிடச்சிருக்குது. இதை நாம் இப்போ ஓரமாக வச்சுக்கலாங்க. நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த ப்ரெட்டை இந்த மாதிரி சப்பாத்திக்கு நம்ம எப்படி தேய்ச்சி எடுப்போமோ அதே மாதிரி ஒரு 2 தடவை இந்த மாதிரி தேய்ச்சோன்னா நல்லா சப்பி கிடைக்கும் நமக்கு. நம்ம ப்ரெட்டு பார்த்தோன்னா கொஞ்சம் புசு புசுன்னு இருக்கும். அந்த புசு புசுப்பு தன்மையெல்லாம் போக வைக்கிறதுக்காக சப்பாத்தி கட்டை வச்சு இந்த மாதிரி தேய்க்கும் போது ப்ரெட்டு நல்லா மெலிசாக தட்டையாக கிடைக்கும். ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த முட்டை மிக்ஸில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு இதுக்கு மேலே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க.
ப்ரெட்டோட ஓரங்களில் தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி, சாதாரண தண்ணி அந்த மாதிரி ஓரங்களில் வைக்கும்போது இது ஆட்டோமேட்டிக்காகவே ஒட்டிடும் நமக்கு. இது கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருந்தால் கூட இந்த தண்ணி வச்சு இந்த மாதிரி நம்ம ஒட்ட வைக்க முடியுங்க. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு ஒட்டி கிடச்சிருக்குது பாருங்கள். ஒரு சின்ன ஓட்டை இருந்தாலும் நம்ம பயப்பட அவசியம் கிடையாது. நம்ம உள்ளே வச்சுருக்கக்கூடிய பொருள் கண்டிப்பாக வெளியே வரவே வராது. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு ப்ரெட் எடுத்துட்டு அதை தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த முட்டை மிக்ஸில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு எடுத்து வச்சுக்கலாம். ஓரங்களில் இந்த மாதிரி தண்ணி அப்ளை பண்ணி விட்டோன்னா அது நல்லாவே ஒட்டிக்கும் நமக்கு. அதனால் கொஞ்சம் தண்ணி இந்த மாதிரி விரல்களில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ப்ரெட்டோட ஓரங்களில் ஒட்டும்போது ஈஸியாகவே அது ஒட்டிக்க ஆரம்பிக்கும் பாருங்கள். முதல்ல நமக்கு ஒட்டாத மாதிரி இருந்தாலும் நம்ம தண்ணி கொஞ்சம் ஊறினதுக்கு அப்புறமா அது ஆட்டோமேட்டிக்காகவே ஒட்ட ஆரம்பிக்கும். அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய இந்த பகுதியையும் நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாக தெளித்து விட்டாலும் ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகள் நமக்கு தெரிஞ்சாலும் நம்ம வச்சுருக்கக்கூடிய பொருள் கண்டிப்பாக வெளியே வரவே வராது. இது வரைக்கும் இது செய்யவே தெரியாது அப்படிங்கிறவங்க கூட ஈஸியாக இதை செஞ்சிடலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரே ஒரு முட்டையை இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கலாங்க. இந்த முட்டையில் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த முட்டையோட வெள்ளைக்கரு மஞ்சக்கரு நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும். ஒரு ஃபோர்க் ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம போட்ட பொருட்கள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஏற்கனவே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த ப்ரெட்டை இந்த மாதிரி இதில் இந்த மாதிரி ஒரு தடவை முக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த ப்ரெட்டில் சின்ன சின்ன ஓட்டைகள் இருந்தாலும் அப்படியே க்ளோஸ் ஆகிடும். கொஞ்சம் கூட வெளியே வரவே வராது. இன்னும் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்குங்க. இப்போ நம்ம முதல்லயே மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட இது இல்லைன்னா ரவையில் கூட பெரட்டி எடுத்துக்கலாம், அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சூடான எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் வடை பஜ்ஜி போண்டா சாப்பிட்றத விட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய குழந்தைகள் வெள்ளைக்கரு சாப்பிட மாட்டாங்க, மஞ்சக்கரு மட்டும் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி சில குழந்தைகள் மஞ்சக்கரு சாப்பிட மாட்டாங்க, வெள்ளைக்கரு மட்டுமே சாப்பிடுவாங்க. ஆனால் இதில் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி செஞ்சு கொடுத்துருக்குறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மறுநாளும் இதே மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்கு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம இதை டீ கூட வச்சு கூட சாப்பிட்லாம். நான் செஞ்சிட்ருக்கும்போதே என் குழந்தைங்க எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டே ரெண்டு மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதுக்கு சைடிஷாக நம்ம வந்து சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம், அல்லது இந்த மாதிரி தக்காளி சாஸ் இருந்தால் அதில் கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளி சாஸ் தான் வச்சு கொடுத்துருந்தேன் குழந்தைங்களுக்கு. இதை நம்ம வெளியே கடிக்கும்போது நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். அதுவுமே அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த மசாலாவோடு சேர்த்து சாப்பிடும்போது எம்மா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.